நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு சேல்ஸ் இருக்கு.
சரி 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 சரி. ரோஸ் கார்டன் உள்ள லாரிப்பேட்டைக்கு.
எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் அனைத்துமே நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு சேல்ஸ் இருக்கு. இது வந்து ஒரிஜினல் லைனேஜ் பிரீடான எட்டயபுரத்திலிருந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. நாகராஜ், அதாவது கொம்பேரிப்பட்டி நாகராஜ் அவர்களோட பட்டி தான் இது. இன்னைக்கு வந்து எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க, என்னென்ன ரேட்ல முடிஞ்சிருக்கு, என்ன ஏதுன்னு பதிவுல பார்க்க போறோம். இது Tirupur மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. எட்டயபுரம் குட்டிகள் போக கொடியாட்டு குட்டிகள் மற்றும் பால் தரத்துல குட்டிகள் வேணும்னாலும் அவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவரோட அலைபேசி எண்ண் அப்படியே கொடுக்குறோம். ஓகே, அப்படியே உள்ள போய் பதிவுல பார்த்துருவோம்.
Welcome to Tamilsingam channel.
நம்ம Tamilsingam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
அண்ணா வணக்கம்.
ஆ
இப்போ வந்து பொட்டுக்குட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்க, கரும்பொட்டுங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்ல, என்ன ரேட்டுக்குன்னா முடிச்சீங்க?
நான் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னேங்க, ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறேங்க.
ஆறு ஐநூறுக்கு.
ஆறு ஐநூறு.
நீங்க எங்கிருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் மூணம்பளைங்க.
மூணாம்பள்ளி.
ஆமாங்க.
இப்போ வந்து பட்டிக்குங்களா இல்லை சண்டை கடைக்கா?
என்னங்க இது எட்டயபுரத்துலேருந்து அப்படியே இம்போர்ட் பண்ணி வாங்கி வாங்கியிருக்கேங்க.
பட்
எட்டயபுரத்துல வளர்த்துறதுக்காக வளர்த்து.
வளர்த்துறக்கு ஆசைக்கா?
ஆமாங்க ஆமாங்க.
ஆசைக்கோசரம். சரி சரிங்க. இப்போ வந்து நம்ம ஏரியா கிளைமேட்டுக்கு வந்து இந்த குட்டி வந்து செட் ஆகுமாண்ணா?
அருமையாக செட் ஆகுங்க.
அருமையாக செட் ஆகுது.
ஆமாங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்களா?
இவர்கிட்ட குட்டி வாங்கி எனக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு கடை வெட்டிக்கிறேன். அதுக்கு மாதிரி விற்றுக்கிறேங்க.
நான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரி, பரவாயில்ல. ஆஹ் இது போக வந்து வேற குட்டிகள் என்ன ஒரு சஜஷன் பண்ணி விடலாங்களா?
என்னங்க?
குட்டி கான்டாக்ட் பண்ற மாதிரி இருந்தானே ஒரு நம்பர் கொடுத்துடலாங்களா?
ஆ, இவர் நம்பர் கொடுத்துர்லாங்க.
சரி ஓகே. இது மாதிரி எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க இங்க வாங்கினது?
இங்கே இது மாதிரி வாங்கினது ஒரு ஒரு ஆறு ரூபாய் இருக்குதுங்க.
ஆறு உருப்படி இருக்கு.
ஆ, இதோட ஒன்று ஏழுங்க.
ஏழு எல்லாமே இப்ப நல்லா குரோத்தில் இருக்காண்ணா.
நல்ல குரோத்துங்க.
எத்தனை கிலோ வெயிட் வருதுங்க ஆவரேஜ் இப்போதைக்கு?
ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ வருதுங்க.
முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு கிலோ. வாங்கி ஒரு ஆறு மாசம் இருக்குங்களா?
ஆ, ஒரு ஒரு எட்டு மாதம் வந்துடுங்க.
எட்டு மாசத்துலயே முப்பத்தஞ்சு கிலோ மட்டும் வருது.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி.
முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ வந்துடுது.
அப்போ எட்டயபுரம் பொட்டுக்குட்டி வேணா அவரை கான்டாக்ட் பண்ண சொல்லிக்கலாம்.
ஆ, அவரை கான்டாக்ட் பண்ண சொல்லிடலாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இது என்ன சேலம் கருப்புங்களா?
ஆமாம், சேலங்க இருக்குங்கண்ணா.
மூணுமே. என்ன ரேட்னா வருது? மூணு மூணு கெடா குட்டி.
அண்ணா மூணும் கிடாயிண்ணா. ஆமாண்ணா.
ஒரு ஆட்டும் குட்டிங்களா?
அண்ணா இல்லைண்ணா, தனித்தனி ஆட்டுக்குட்டி தாண்ணா.
தனித்தனி தான். மூணு கெடா குட்டி என்ன ரேட்னா வரும்?
அண்ணா மூணு ஒம்பது ரூபா சொன்னண்ணா.
ஒன்பதாயிரம் சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாண்ணா?
ஒரு எட்டு ரூபானா கொடுக்கலாம்ண்ணா.
எட்டு ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆமாங்கண்ணா, மூணுமே கிடாய்ங்கண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, காலையில் பண்ணலாம்ண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து எட்டயபுரம் பொட்டு குட்டி ஒன்று கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்குண்ணா முடிஞ்சுது?
அண்ணா ஏழு ஐநூறு சொன்னு ஏழு ரூபாய்க்கு கொடுத்தண்ணா.
ஏழு ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. இது எத்தனை மாதம் குட்டி இருக்குண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா மூன்றரை மாதம் குட்டிண்ணா.
மூன்றரை மாதம் குட்டி. அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்புங்க.
ஆமாம்
குட்டி பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இங்கே எட்டயபுரத்துல இருந்தே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றது.
ஆமாங்கண்ணா.
அங்கே வந்து வாங்குறதுக்கு இங்க வாங்குறதுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் ரேட்டு?
அண்ணா என்ன அதில் டிரான்ஸ்போர்ட் கம்மியாகும்ண்ணா, அவ்வளோதாண்ணா.
டிரான்ஸ்போர்ட் கம்மியாகும். சரி ஓகே. சரிண்ணா, ஐநூறுரூவா வாங்கியிருக்காருங்களா?
ஆமாண்ணா, அண்ணன் தான் வாங்கியிருக்கேன்.
ஆ, நீங்க இது வரைக்கும் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கீங்களா?
ரெகுலராக வாங்கிட்டு இருக்கேன் அப்பப்போ.
ரெகுலராக அப்பப்போ வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், குட்டியில் ஒரு நாள் நல்லா ஜம்முன்னு வருதுங்க.
எப்படிண்ணா குட்டியெல்லாம் நல்லா க்ரோத் வருதா?
தீனி கொடுக்க வச்ச அளவுக்கு வருது.
ஜம்முனு. ஆ சரி சரிங்க.
எந்த அளவுக்கு தீனி கூட அந்த அளவுக்கு பெருசாகுது.
பெருசா இது. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து பொட்டுக்குட்டிகள் பூராமே வந்து அண்ணனது நீங்க வாங்கியிருக்கிறதா சொன்னாரு.
ஆமாண்ணா.
எப்படி உங்களுக்கு சேல்ஸுக்கு வாங்குறீங்களா இல்லை தெரிஞ்ச பார்ட்டிகளுக்கு இது வாங்கி கொடுக்குறீங்களா?
அண்ணா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் குட்டி வேணும்னு கேட்டிருந்தாருங்கண்ணா.
சரிங்க,
அவருக்கு வந்து மொத்தமாக இப்போ வாங்கி கொடுத்துருக்குங்கண்ணா.
மொத்தமாக ஒட்டுக்கா இது பண்ணியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
மொத்தம் எத்தனை குட்டிண்ணா இருக்கு இதுல?
மொத்தம் இருபது குட்டி இருக்குங்கண்ணா.
இருபது குட்டி. எல்லாமே கடாய்ங்களா?
இருபது கெடாய் கெடாய் பிறவை கெடாய் எல்லாமே கிடையாது.
எல்லாமே கடா குட்டி.
பிறவியில் எல்லாமே கிடையாது.
சரி சரி. ஒவ்வொன்றும் என்ன ரேட்டு வீதம் பேசி முடிச்சீங்க?
அண்ணா ஜோடி பதினாலு ஐநூறு சொன்னோம், பதினாலு ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
ஆ, பதினாலு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஜோடி பதினாலாயிரத்துக்கு கொடுத்துருக்கு,
சரி சரிங்க. எப்படிண்ணா இதுக்கு முன்னாடி ஒரு குட்டி வாங்கி கொடுத்துருக்கீங்க, அங்க வந்து ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குதுங்க?
வாங்கி கொடுத்துருக்குங்க. ஆனால் அவங்க தெ தெளிவான ரிசல்ட் தானே, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
குட்டி நல்லா இருக்குன்ட்டு
ஆமாம், அதே மாதிரி ஏன்னா குட்டி வந்து பராமரிக்கிறது நான் தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
தெளிவா சொல்லியிருக்காங்க.
இப்படி இப்படி மெயின்டைன் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த குட்டிக்கும் சொல்லியிருக்கிறோம், வெள்ளாடுகளுக்கும் சொல்லியிருக்கிறோம், எல்லா குட்டிகளுக்கும் சொல்லியிருக்கோம்.
சரி சரிங்க. இப்போ எட்டயபுரம் குட்டிகள் வேணா இங்க குன்னத்தூர்ல இவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கான்டாக்ட் பண்ணலாம்,
சரி ஓகேண்ணா.
கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நன்றிண்ணா, நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.